நாங்கள் எந்த வேலை செய்கிறதுக்காவது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி நாங்கள் அந்த இடத்துல குப்பை கொட்டுறோம். பதினேழு ஏக்கர் இருபது ஏக்கர்னு சொல்லி அதுக்காக பணமும் அரசாங்கம் செலவு செய்ய தயாராக இருக்கிறது. அந்த குப்பையை அந்த இடத்துல வந்து கொட்டாதீங்கன்னு அங்கிட்டு அங்கே இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க ஏன் குப்பையை அள்ளுறேன்னு. நாங்கள் அள்ளுறோம், எங்கே கொட்டுறதுன்னு நீங்கள் இடம் சொல்லுங்கள். எங்கே போனாலும் கொட்ட விட மாட்டேங்கிறீங்க. எப்போ எங்கே போ எங்கே அவர் சாமிநாதன் அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு, பெருந்துறை அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு. நீ பதில் சொல்லு.
மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருப்பூர் மாநகராட்சி பகுதியிலே கிட்டத்தட்ட ஆறு அறுபது வார்டு உள்ளன. அந்த மாநகராட்சி பகுதியிலே தினமும் அறுநூற்றி ஐம்பது டன் குப்பை சேகரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த நாற்பது நாட்களாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேல் தேங்கியுள்ளது. அந்த தேங்கியுள்ள பகுதியிலே எல்லா பகுதியிலும் துர்நாற்றம் ஏற்படுகிறது. தீயை வைத்து விடுகிறார்கள். பல பிரச்சனைக்கு பொதுமக்கள் இடையூறாக உள்ளது. ஆகவே திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகளை எப்பொழுது அகற்றப்படும்? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஈட்டி தருகிற திருப்பூர் மாநகர பகுதியிலே குப்பை, இந்த குப்பையை எப்போ எடுக்கப்படும்?
இல்ல, குப்பை குப்பை கூட தினம் தினம் அள்ளப்படுமான்னு கேட்க.
அதில் பல பகுதியில் தேங்கி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டன்னுக்கு பக்கம் குப்பை தேங்கி உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
ரைட் ரைட் மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுவாங்க. மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்.
மாணவ பேரவைத் தலைவர்களே, விஜயகுமாரன் ரொம்ப நேரம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் எந்த வேலை செய்கிறதுக்காவது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி நாங்கள் அந்த இடத்துல குப்பை கொட்டுறோம். பதினேழு ஏக்கர் இருபது ஏக்கர்னு சொல்லி அதுக்காக பணமும் அரசாங்கம் செலவு செய்ய தயாராக இருக்கிறது. அந்த குப்பையை அந்த இடத்துல வந்து கொட்டாதீங்கன்னு அங்கிட்டு அங்கே இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. சரி, அரசாங்கத்தில் இருக்கிற கல்குவாரியில் அதை போய் கொட்டலாம் அப்படின்னு சொல்லி போனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க நம்ம பெருந்துறை பகுதியை சேர்ந்தவங்க இது எங்கள் தொகுதி இங்கே வரக்கூடாதுன்றாங்க. மாண்பு அமைச்சர் சாமிநாதன் அங்கே இருக்கார். சாமிநாதன் அதுக்காக இடமெல்லாம் பார்த்து நான் அவர்கிட்ட சொன்னேன், பெரிய பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப நேரம் நீங்கள் அரசாங்கம் எந்த செலவு வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறோம், இடம் மட்டும் பார்த்து கொடுங்கள், நான் நகரத்தை விட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கூட இடம் இருந்தால் கூட கொடுங்கள், நாங்கள் வாங்கி அந்த இடத்துல காம்பவுண்ட் போட்டு கட்டுவதோடு மட்டுமல்ல, கோவையிலே குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் தயாரிக்கப்படுகிறது. அதை திருப்பூரிலிருந்தே தொடங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் பொங்கல் நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க ஏன் குப்பையை அள்ளுறேன்னு. நாங்கள் அள்ளுறோம், எங்கே கொட்டுறதுன்னு நீங்கள் இடம் சொல்லுங்கள். எங்கே போனாலும் கொட்ட விட மாட்டேங்கிறீங்க. எப்போ எங்கே போ எங்கே அவர் சாமிநாதன் அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு, பெருந்துறை அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு. நீ பதில் சொல்லு. எல்லாம் வந்து அவர் ஒன்று தான் கைத்திட்டார் சொல்லுப்பா. எனவே எனக்கு நான் நகரத்தை தாண்டி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கூட நாங்கள் வைத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதுவும் சொன் கொஞ்ச காலத்துக்கு தான். ஒரு இரநூறு கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகும் நம்ம குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டத்தை உருவாக்குவதற்கு. அது சென்னை, கோவை, மதுரை மூன்று இடங்களில் இப்போது நடைபெறுகிறது. அதை கூட முதல்ல திருப்பூரிலிருந்து ஆரம்பிக்க கூட அரசாங்கம் தயாராக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.